வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இன்னைக்கு மே ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சும்மா எதார்த்தமாக தாங்க வந்து கேப்டன் அவரை வந்து சார் பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். ஸோ வந்தத்துல பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபுல்லாக பாட்டு இந்த மாதிரிலாம் போட்டி இருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா பாருங்க, மேலே கொடியில மாட்டுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, அதாவது வந்து இன்னைக்கு மே ஒன்று அப்படின்னால வந்து இந்த இடத்துல வந்து இந்த பாட்டு கச்சேரி அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ வீடியோவை பாருங்க.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதோட வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போனாலும் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த அளவுக்கு க்ரௌட் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ போனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தோரணையும் சைடில் பார்த்தீங்கன்னா பூ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா க்ரௌடு அவ்வளோ க்ரௌடுங்க, அவ்வளோ க்ரௌடு இருந்தது. சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரையும், அதாவது அவ்வளோ பேர் வந்து அந்த இடத்துல க்ரௌடில் வந்து நின் என்னால் வந்து மூவ் பண்ண முடியல. ஏன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா க்ரௌடு கம்மி தான். ஏன்னா எல்லாருமே வந்து அங்கே கேப்டன் அவரை பார்க்குறதுக்காக உள்ளே இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு போகலாம் அப்படின்னாலும் போனேன். இந்த இடத்துல வந்து எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் கிட்ட அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நானே அந்த வீடியோ காட்டுறேன். ஸோ எல்லாருமே வந்து அந்த கேப்டனுடைய சிலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபோட்டோ இருக்கட்டும், அதாவது பார்க்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக மறைச்சிட்டாங்க. எல்லாருமே வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செல்ஃபியும் ஃபோட்டோவையும் அந்த சிலைக்கு பார்த்தீங்கன்னா மாலை போடுறதா இருக்கட்டும், இல்லை அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அவரை பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து இவருக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து நான் அதை நேரில் பார்த்தேன். கேப்டனோட சிலையை கூட என்னால் எடுக்க முடியலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் சுற்றி க்ரௌடாக இருந்ததுனால வந்து அவரோட முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாம் பார்த்து எடுக்க முடியல. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவ்வளோ மக்கள் வந்து என்ன பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அந்த பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆனது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எப்படியாவது எடுத்துடலாம் எடுத்துடலாம் பார்த்தேன். ஸோ பின்னாடி இருந்து அவருடைய ஃபோட்டோ தான் எடுக்க முடிஞ்சது தவிர அவருடைய சிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஸோ எப்படியாவது எடுத்துடலான்றதுனாலவே அங்கே நின்றுருந்தேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் மட்டும் தான் நின்றுருந்தேன் தவிர மற்ற பேர்லாம் வந்து அந்த க்ரௌ அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. ஏன்னா ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தது. எப்படியாவது ஒரு வழியை போய் பாருங்களேன், நான் கூட எடுக்கல தான் நினச்சேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இல்லை ஒருத்தர் ஒருத்தருக்கு அடுத்து ஒருத்தர் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவர்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறதும், இல்லை அவர் பக்கத்தில் வந்து அவரை அந்த சிலையை வந்து பார்க்குறதும், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அழுதாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் எடுத்து முடிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். ஸோ கேப்டனுடைய இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட் ஆகிக்கிச்சு. ஸோ இந்த சைலண்ட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனேன். ஸோ இங்கேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இந்த சாங் பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய அவருடைய படங்களுடைய எவ்வளோ சாங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து பாடிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த சாங் கேட்கறதுக்காகவே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா தரையில் உட்காந்து அப்படியே பார்த்துன்னு இருந்தாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சென்னையில் இருக்கிறவங்க கிடையாது. இதில் வந்தவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஊர்லேருந்து வந்தவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாட்டு கேட்கறதுக்காகவும் கேப்டன் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ வந்த இடத்துல வந்து அப்படியே தரையில் உட்காந்து அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டெலாம் ரசித்து கேட்டுட்டு அப்புறமா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இங்கேருந்து நம்ம பீச்சுக்கு போவோம். ஸோ பீச்சுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது, ஓ இப்போ வந்து இவங்க சென்னை கிடையாது, இவங்க வந்து ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க.
இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வரவங்க முதல் நாளோ இல்லை கடைசி நாளோ பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் ஊருக்கு போவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வர்றவங்க அதாவது கேப்டனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கே போகிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.